வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய பாஜக அரசு கொண்டு வர முயற்சிக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். சட்டப்பேரவையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் இருக்கை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தொகுதி மறுவரையறை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். கோவில்களில் காணிக்கையாக வரும் தங்கத்தை உருக்கி வங்கியில் முதலீடு செய்வதன் மூலம் ஆண்டிற்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் நடிக்கும் திரைப்படத்தின் பெயரை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியிட்டார். நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பயிலும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பதினைந்தாம் தேதியாகிய நாளை பொதுத் தேர்வு தொடங்கி நடைபெற உள்ளது. அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோவிலான நாராயணன் சுவாமி கோவிலை இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒரு கோடி வீடுகளுக்கு மாதம் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் பிரதமர் சூர்யா கர் என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களின் முன்னால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனுவை இன்று விசாரிக்க உள்ளனர். குரூப் போர் பணிக்கான தேர்விற்கு தயாராகும் விண்ணப்பதாரர்களுக்கு தஞ்சாவூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் சார்பில் கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திருச்செந்தூரில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. தமிழக மாணவர் முகுந்த் பிரதீஷ் அவர்கள் ஜேஇஇ தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் முதலிடம் பிடித்துள்ளார். மேலும் இவருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்காக பயன்படுத்தப்படும் யூபிஐ சேவை இனி பிரான்ஸ், சிங்கப்பூர், ஐக்கிய அரபு அமீரகம், மொரீசியஸ், இலங்கை, நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய ஏழு நாடுகளிலும் பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்விற்கு இன்று முதல் வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இருபத்தி மூன்று வயதே ஆன பழங்குடியின பெண் நீதிபதி ஸ்ரீபதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆவடியில் நடைபெற்ற ரோஸ்கார் மேளாவில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணையை மத்திய இணையமைச்சர் நாராயணசுவாமி அவர்கள் வழங்கினார். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன வளாகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி வழிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் குறித்த பயிற்சி நேற்று முதல் வருகின்ற பதினைந்தாம் தேதியாகிய நாளை வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு பேட்டரி டார்ச் சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டுள்ளது.
சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமி அவர்களின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். அபுதாபி சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபியில் யூபிஐ சேவையை அறிமுகப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் தொடர்பாக பெரும் பிரச்சினைகளை தீர்த்துள்ளோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்தப்படும் என்று ஐகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.